பெரிய கிடையாது செய்யக்கூடிய தியாகம் என்பது உண்மையிலேயே மிகவும் அவர் என்ன செய்கிறார் இதே மாதிரியான ஒரு சூழல் மக்காவில் இருந்து செல்கிறார் அந்த கணவர் முதலில் கிறிஸ்தவத்தில் இருக்கிறார் அதற்கு பிறகு ஏற்றுக் ஏற்றுக்கொள்கிறார் அவங்களோடு சென்று அபிஷேனி

மன அழுத்தத்தில் இருந்து நம்மை கூடியதாகவும் இந்த மார்க்கம் இருந்து கொண்டு இருக்கின்றது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பாலைவன பெருவெளியில் மெஹம்மது என்கின்ற ஒரு மனிதருக்கு இந்த மார்க்கம் மறுநிர்மாணம் செய்யப்பட்டு அருளப்பட்டது அன்று அவர்களிடம் சொன்ன அந்த வார்த்தைகளை இன்று நாம் அதே வழியில் பின்பற்றுவதற்கு ஆயிரக்கணக்கானவர்களினுடைய தியாகம் இருந்து கொண்டு இருக்கின்றது நபிகள் நாயகம் சல்லாஹ் அலையுசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த மார்க்கம் என்பது பகலை போன்று தெளிவான ஒரு மார்க்கமாக இருக்கிறது என்று சொன்னார்கள் இந்த மார்க்கத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது எது இந்த மார்க்கத்தில் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலைசல்லம் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டது அங்கீகரிக்கப்படவில்லை என்பதை இன்று நாம் மிக எளிமையாக தெரிந்து கொள்கின்றோம் மொபைல் ஃபோன்களில் திருமலை குரானினுடைய தமிழாக்கம் இருக்கிறது ஆங்கில மொழிபெயர்ப்பு இருக்கிறது நூற்றுக்கணக்கான ஹதீஸ் நூல்கள் மொபைல்களிலேயே இருக்கிறது ஒரு சின்ன சர்ச் போட்டு பல விஷயங்களை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது ஆனால் இவை நம்மிடம் எளிமையாக வந்து சேரவில்லை நபிகள் நாயகம் சல்லாஹ் அலையுசல்லம் அவர்கள் எவ்வாறு பேசினார்கள் எவ்வாறு நடந்தார்கள் எவ்வாறு சிரித்தார்கள் எவ்வாறு ஆடை அணிந்தார்கள் எவற்றையெல்லாம் போதித்தார்கள் எவற்றை கண்டித்தார்கள் எப்போது கோபப்பட்டார்கள் எப்போது முகம் சிவக்க மக்களுக்கு அறிவுரை செய்தார்கள் என்பதையெல்லாம் இந்த ஹதீஸ்களின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம் ஆனால் இந்த ஹதீஸ்கள் பல நபித்தோழர்களால் தாபியின்களால் தாபியங்களால் தாபியின்களால் அதற்கு பின்னர் வந்த இமாம்களால் சிரமப்பட்டு தொகுக்கப்பட்ட ஒன்று நம்மிடம் வந்து இன்னைக்கு எளிமையாக கிடைத்தாலும் சிரமப்பட்டு நமக்கு கிடைத்த ஒன்று பல இமாம்கள் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய தாஷ்கன் மாதிரியான நகரங்களில் இருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் பயணம் செய்து சில அதீஸ்களை தொகுத்தார்கள் இன்னைக்கு வந்து நாம் இங்கிருந்து ஒரு அறநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய திருநெல்வேலிக்கு போவதே ஒரு இரவு பயணத்தில் போவதே நமக்கு சற்று சிரமமாக தெரிகிறது பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் பயணம் விட இரண்டு மடங்கு அதிக தொலைவை எந்த விதமான போக்குவரத்து வசதிகளும் இல்லாத நேரத்தில் கடும் சிரமப்பட்டு இந்த ஹதீஸ்கள் தொகுக்கப்பட்டது இந்த ஹதீஸ்களை சொல்லியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இதற்காக அர்ப்பணித்துக் கொண்டார்கள் இந்த ஹதீஸ்கள் தொகுக்கப்பட்ட வகையில் அபு ஹுரைலால் அலி அல்லாஹன் அவர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள் என்றால் அவர்தனுடைய வாழ்க்கையை நபிகள் நாயகம் சல்லாஹ் அலையுசல்லம் அவர்களுடைய நபி மொழிகளை அறிந்து கொள்வதற்காக மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக அர்ப்பணித்துக் கொண்டார் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணித்துக் கொண்டார் அவருக்கென்று ஒரு பெரிய ஆசை அவருக்கென்று ஒரு பெரிய வீடு ஒரு பெரிய சொத்து அவருக்கென்று ஒரு பெரிய குடும்பம் என்று தன்னை குறித்து பெரிய அளவிற்கு அவர் கவலைப்படாமல் இந்த மார்க்கத்திற்காகவே தன்னுடைய வாழ்நாளை முழுமையுமாக அர்ப்பணித்துக் கொண்டார் ஏறக்குறைய ஐயாயிரத்திற்கும் அதிகமான ஹதீஸ்களை அந்த மனிதர் அறிவித்தார் எவ்வாறு நாம் அபு ஹுரேரில் அவர்களை குறித்து பேசுகிறோமோ பல ஆண்களினுடைய தியாகங்களை குறித்து பேசுகிறோமோ பல இமாம்களினுடைய தியாகங்களை குறித்து பேசுகிறோமோ இந்த ஆண்களினுடைய தியாகங்களுக்கு எந்த வகையிலும் குறைவில்லாமல் இந்த மார்க்கத்திற்காக பெண்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் நம்முடைய பார்வையில் இருந்து அவை சற்று விலகி நிற்கிறது நாம் அவற்றை சற்று கவனிக்க தவறிவிடுகின்றோம் கண்ணியத்திற்குரியவர்களே அபு ஹுரேரா அலி இல்லாஹன் அவர்கள்தான் அதிகமான அதீசுகளை அறிவித்தார்கள் என்றால் அவருக்கு அடுத்த இடத்தில் இருப்பது யார் அவருக்கு அடுத்த இடத்தில் இருப்பது ஆயிஷா அலி அல்லாஹன்கா இரண்டாயிரத்திற்கும் அதிகமான ஹதீஸ்களை அவர் அறிவித்திருக்கிறார் ஒரு பெண் இரண்டாயிரத்திற்கும் அதிகளை அறிவித்திருக்காங்க அபு ஹுரேரா அடுத்து வேறு எந்த ஆணும் இல்லை நேரடியாக ஆயிஷா அலி அல்லாஹன்கா தான் அப்போ இந்த மார்க்கத்திற்காக இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக இந்த மார்க்கத்தை பதிய வைப்பதற்காக இந்த மார்க்கத்திற்காக ஏராளமான தோழர்கள் தோழியர்கள் நமக்கு ஏராளமான தியாகங்களை செய்திருக்கிறார்கள் அவர்களின் வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய பாடங்கள் இருந்து கொண்டு இருக்கிறது எதற்கு வரலாறு எதற்கு திருமறை குரானில் இருக்கக்கூடிய வரலாறுகள் எதற்கு ஹதீஸ்களில் இருக்கக்கூடிய வரலாறுகள் பார்த்து அறிந்து கொண்டு செல்வதற்கில்லை பார்த்து அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அவற்றை நடைமுறைப்படுத்துகிறோமா என்பதை பார்ப்பதற்கு மார்க்கத்தின் மீது அந்த அளவிற்கு பிடிப்போடு இருக்கிறோமா என்பதை நாம் சோதித்துக் கொள்வதற்கு ஒரு கம்பேர் பண்ணி பார்க்கணும்ல நம்ம எந்த லட்சணத்தில் இருக்கிறோம் எந்த லெவல்ல இருக்கிறோம் என்பதை கம்பேர் பண்ணி பார்க்கணும்ல இடைவோட்டு பார்க்கணும்ல அதற்கு இந்த வரலாறுகள் பயன்படுகிறது எண்ணியத்திற்குரியவர்களே மார்க்கத்தில் தாங்கள் செய்த தியாகத்தில் ஒருவர் குறை அன்றைய வருத்தப்படக்கூடியவர்களாகிய பெண்மணிகள் இருந்தார் இவருடைய வரலாறை அறிந்து ஆனால் ஆரம்ப காலத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அடி உதைக்கு பயந்து துரத்தப்பட்டு மக்காவில் வாழ்வதற்கு வழி இல்லாமல் மதினாவில் போய் தங்குவதற்கு என்று அடைக்கலம் கொடுக்கப்பட சூழல் இல்லாத ஒரு நேரத்தில் மக்காவிலிருந்து இவர்களிடம் இருந்து தப்பிச் சென்று அபிசீனியாவிற்கு சென்று தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட ஒருவராக அஸ்பாபின் உமையன் சொல்லில்லாம அவர்கள் இருக்கிறார்கள் கைபரினுடைய வெற்றிக்கு பிறகு நபிகள் நாயகம் சல்லல்லா வளை செல்லும் அவர்கள் மதீனாவிற்கு வந்து விட்டார்கள் என்கின்ற தகவல் அவர்களுக்கு தெரிந்ததற்கு பிறகு அபிசீனியாவிலிருந்து அவர்கள் கிளம்பி மதீனாவுக்கு வந்து சேர்கிறார்கள் கைபர் வெற்றி நேரத்துல அந்த சூழலில் மக்கள் எல்லாம் அவர்களுக்குள்ள பேசிக் கொள்கிறார்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் கைபர் வெற்றி நடந்து முடிந்து விடுகிறது கைபர் பொதுவாக போரில் வெற்றி பெற்றதற்கு பிறகு என்ன செய்வாங்கன்னா அந்த கிடைத்த அந்த கனிமத்து பொருட்களை பங்கிட்டுக் கொடுப்பார்கள் அந்த போரில் கலந்தவர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பார்கள் போரில் ஏதோ ஒரு வகையில் பங்கிட்டவர்கள் இப்படி எல்லோருக்கும் பிரித்து கொடுக்கிறார்கள் இந்த அபிஷீனியாவில் இருந்து அஸ்மா பின் அவர்களுடைய அந்த கூட்டத்தினரும் வந்து இறங்குகிறார்கள் அவர்களுக்கும் நபிகள் நாயகம் சல்லா அலையம் அவர்கள் சொல் கொடுக்குறாங்க கொடுத்த ஒன்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க நாங்கள் போரில் கலந்துக்கிட்டோம் எங்களுக்கு கொடுத்தாங்க இவங்க போரில் கலந்து கொள்ள இவங்களுக்கும் கொடுக்குறாங்க என்பது போன்ற ஒரு பேச்சு அது எப்படி தொடர்கிறது யார் சிறந்தவர்கள் என்பது போன்ற ஒரு பேச்சுக்கள் மக்கள் மத்தியில் நடந்து கொண்டு இருக்கிறது உமர் அழி லாஹோன் அவர்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் அந்த நேரத்தில் அலி லாஹோன் அவர்களும் என்ன வார்த்தையை சொல்லிவிடுகிறார்கள் என்றால் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிஸ்வல்லம் அவர்களிடத்தில் உங்களை விட நாங்களே சிறந்தவர்கள் என்பது போன்ற ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க ஏன்னா உங்களுக்கு முன்னாடியே நாங்கள் ஹிஜிலத்து செஞ்சு மதினாவுக்கு வந்துட்டோம் என்று அவங்க அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க சொன்ன உடனே இந்த பெண்மணி வந்து நான் நீங்கள் சொல்வது தவறு பொதுவாக உமர் தான் கோவப்படுவார் எந்த உமர் அலி அவர்கள் தான் கோபப்படுவாங்க உமர் அலி அல்லாஹன் தான் தவறாக யாராவது சொல்லிவிடுவார்களே ஆனால் அவருடைய உள்ளத்திற்கு ஒன்று தவறு என்று தெரிந்து விடுமையானால் கடும் கோபத்தோடு எதிர்க்கக்கூடிய ஒரு மனிதராக உமர் அலி அல்லாஹன் அவர்கள் தான் இருப்பாங்க ஆனால் இந்த இடத்தில் அவர் சொன்ன வார்த்தைக்காக அஸ்மாபின் உமை அலி அல்லாஹன் அவர்கள் கோபப்பட்டு இந்த விஷயத்திற்கு நான் நபிகள் நாயகம் அவர்களிடம் தீர்ப்பை வாங்காமல் உண்ணமாட்டேன் பருக மாட்டேன் என்று சொல்லி இது நீங்கள் சொல்வது தவறு உங்களை விட நாங்கள் சிறந்தவர்களாக இருக்கிறோம் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லி நபிகள் நாயகம் சல்லா அவர்களை போய் சந்தித்து இப்படி உமர் சொல்லிட்டாங்க என்று சொல்லும்போது நபிகள் நாயகம் சல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் உங்களை விட உமர் எங்க என்னுடைய என்னுடைய இடத்தில் சிறந்தவராக இல்லை ஏனென்றால் நீங்கள் இரண்டு தடவை செய்திருக்கிறீர்கள் உமரை விட ஒரு தியாகம் செய்த மனிதரை நாம் பார்க்க முடியாது உமரை விட இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணிப்பு செய்த ஒரு மனிதரை பார்க்க முடியாது ஆனால் அவர்களை விட சிறந்தவர்களாக பொருந்து கொள்ளப்பட்டவராக நபிகள் நாயகம் செல்லவர்களால் நேசிக்கப்பட்டவர்களாக ஒரு கூட்டம் இருந்தது அந்த கூட்டத்தினர் யார் என்றால் ஆரம்ப காலத்தில் இந்த மார்க்கத்திற்காக ஒட்டுமொத்த விஷயங்களையும் விட்டுவிட்டு மக்காவில் இருந்து எல்லாவற்றையும் துறந்துவிட்டு விட்டு அபிஷீனியாவிற்கு சென்றவர்கள் அவர் என்ன ஒரு வார்த்தையை சொன்னார் சொல்லி கேட்டீங்கன்னா நீங்கள் தியாகம் செய்தவர்கள் செய்திருக்கலாம் என்ன விஷயம் தெரியுமா உங்களோடு நபிகள் நாயகம் சல்லல்லா வலையுசல்லம் அவர்கள் கூட இருந்தாங்க நீங்கள் பசியோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய அருளினால் அவர் உங்களுக்கு உணவளித்தார் நீங்கள் அறிவு தாகத்தோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் தன்னுடைய மார்க்க விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தார் எங்களுக்கு உணவளிப்பதற்கும் அங்கு யாரும் இல்லை மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்கும் யாரும் இல்லை ஆனால் அல்லாவுக்காக அல்லாவுடைய மார்க்கத்திற்காக நபிகள் நாயகம் சல்லாஹ் அலையம் அவர்கள் சொன்ன சொல்லிற்காக மக்காவில் இருந்து கிளம்பி அபிசீனியாவுக்கு சென்று அங்கே நாங்கள் இத்தனை நாட்களாக வாழ்ந்தோம் உங்களை விட நாங்கள் சிறந்தவர்கள் என்று நம்புகிறோம் என்றவர்கள் நினைத்தார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லா அலை சொல்லம் அவர்களும் அதை அங்கீகரிக்க கூடியதாக நாம் பார்க்கிறோம் மார்க்க விஷயத்தில் அன்று வாழ்ந்த பெண்களினுடைய தியாகம் என்பது எவ்வாறு இருந்தது என்பதை சிந்தித்து பாருங்க ஒரு ஆண் என்பவன் செய்வோன்னு ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க ஒரு ஆண் என்பவன் செய்வது பெரிய விஷயமே கிடையாது ஆனால் ஒரு பெண் இந்த மார்க்கத்திற்காக செய்யக்கூடிய தியாகம் என்பது உண்மையிலேயே மிகவும் சிரமத்திற்குரிய கோற்றுதலுக்குரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டு இருக்கிறது உம்மு ஹபீபா அவர்களுடைய வாழ்க்கை நீங்கள் அறிந்து கொள்வீர்களே அவர்களுடைய மகளாக இருக்கக்கூடிய அவர் என்கின்ற இயற்பெயரை கொண்டவர் உம்மு ஹபீபா அலிஹன் அவர் என்ன செய்கிறார் இதே மாதிரியான ஒரு சூழல் மக்காவில் இருந்து தன்னுடைய கணவரோடு அபிஷீனியாவிற்கு செல்கிறார் அந்த கணவர் முதலில் கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிறார் அதற்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் அவங்களோடு சென்று அபிசீனியாவில் இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் அங்கே சென்ற சூழலில் அவர் தன்னுடைய மார்க்கத்தை மீண்டும் கொள்கிறார் திரும்பவும் அவர் பழைய மார்க்கத்துக்கு திரும்பிடுறார் ஒரு பெண் தன்னுடைய கணவன் மீது நம்பிக்கை வைத்து வேற ஒரு நாட்டிற்கு இந்த மார்க்கத்திற்காக செல்லக்கூடிய ஒரு சூழலில் அவருடைய கணவன் மீண்டும் பழைய மார்க்கத்திற்கு திரும்பிவிட்ட நிலையில் அவருடைய சூழல் எப்படி இருக்கும் எவ்வளவு சர்வத்திற்குரியதாக இருக்கும் எவ்வளவு கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கும் என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று தெரியாமல் எவ்வளவு சிக்கல்கள் இருக்கும் ஆனால் அந்த குறித்து கவலைப்படல கை குழந்தையை வைத்துக் கொண்டு அந்த கை குழந்தைக்கு உணவையும் அளித்துக் கொண்டு இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்யக்கூடியவராக உம் ஹபிவார் அலி இல்ல இருந்தார் இன்றைக்கு நாம் எல்லாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஹதீஸ் சொர்க்கத்தில் நமக்கு இறைவன் மாளிகையை கட்டுகிறான் எப்போது சில தொழுகைகளை சுண்ணத்தான தொழுகைகளை நாம் தொடக்கூடிய நேரத்தில் என்று நாம் ஒரு ஹதீசை தெரிந்து வைத்திருக்கிறோமே அந்த ஹதீசை அறிவித்தவர் உம்மு ஹபிவார் அலி அல்லாஹான அவர்கள் அவர் மிகப்பெரிய ஒரு தியாகம் செய்யக்கூடியவராக இருந்தார் இந்த மார்க்கத்திற்காக அந்த தியாகத்தை அவர் செய்தார் கண்ணித்திற்குரியவர்களே இப்படிப்பட்ட நபி தோழியரினுடைய தியாகத்தில் இந்த மார்க்கம் வளர்ந்திருக்கிறது நபிகள் நாயகம் அவருடைய ஆரம்ப காலத்தில் இந்த மார்க்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்ட நேரத்தில் கதிஜா அவர்கள் ஏராளமான தியாகங்களை செய்தார்கள் மிகப்பெரிய பணக்காரராக இருந்த நேரத்தில் கூட தன்னுடைய கணவனாக இருக்கக்கூடியவர் இந்த மார்க்கத்தை சொல்வதற்காக வெளியே சொல்வதற்காக என் தன்னாலான அத்தனை உதவிகளையும் செய்யக்கூடியவராக கதிஜா அலி அவர்கள் இருந்ததை வரலாறுகளில் இருக்கிறது அதே மாதிரி உம்மு சுலை அல்லாஹு அவர்கள் அவர் தன்னுடைய பிள்ளையை இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்கிறார் தாயார் அனசி அவர்களை கொண்டு போய் நபிகள் நாயகம் அவர்களிடம் கொடுத்து இவரை வந்து உங்களுக்கு பணிமடை செய்வதற்காக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் சிறுவன் அவனுடைய வருங்காலம் எப்படி இருக்கணும் பொதுவாக நாம் எல்லாம் எப்படி திட்டமிடுறோம் ஆண்களும் பெண்களும் அவன் வந்து நல்லா வளரணும் நல்லா படிக்கணும் நல்லா வந்து ஒரு பெரிய அளவிற்கு சம்பாதிக்கணும் மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் எல்லாத்தையும் கட்டணும் அதிகாரமிக்கவனாக இருக்கணும் எல்லாவற்றையும் நாம் யோசிக்கிறோம் அதற்கு என்ன செய்யணும் அதற்கு ஒரு நல்ல ஸ்கூலில் ஒன்று சேர்க்கணும் ஒரு நல்ல காலேஜாக பார்த்து சேர்க்கணும் அதற்கு பிறகு ஒரு நல்ல ஒரு வேலைக்கு அவனை அனுப்பணும் நல்ல பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் இப்படியெல்லாம் பல திட்டங்கள் வந்து நம்ம உள்ளங்களில் ஓடிக்கொண்டிருக்கணும் அது அவருடைய உள்ளத்தில் அப்படிப்பட்ட எண்ணம் இல்லை தன்னுடைய மகனை கொண்டு போய் நபிகள் நாயகம் சல்லாஹ் அவர்கிட்ட அர்ப்பணித்து விடுகிறார் உங்ககிட்ட வேலை செய்வார் காலை மாலை முழுமையாக அனசலி இல்லாஹும் அவர்கள் அவர்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை தான் அவர் கேட்டார் நபிகள் நாயகம் கிட்ட என்ன விஷயத்தை கேட்டார் இவருக்காக நீங்கள் பிரார்த்தியுங்கள் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலையுடைய பிரார்த்தனையை கேட்டார் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலைஸ்லம் அவர்கள் அனசலி அல்லாஹன் அவர்களுக்காக பிரார்த்தித்தார்கள் இவருடைய செல்வ வளத்திற்காகவும் பிள்ளைகளினுடைய மக்கள் செல்வத்திற்காகவும் பிரார்த்தார்கள்த்தனுடைய வாழ்க்கையில் பெண்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் யாராவது சொல்லி மனிதனுடைய இயல்பு கண்ணிலிருந்து தண்ணி வரும் நீங்க அப்படி செஞ்சீங்களே நீங்க இப்படி செஞ்சீங்களே நீங்க அப்படி இருந்தீங்களே நீங்க இப்படி இருந்தீங்களே நீங்க ஒப்பாரி வைப்பது என்பது ஒரு பெரிய பல ஒரு பல பேர் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து சுத்தி உட்கார்ந்து கொண்டு ஒப்பாரி வைக்கக்கூடிய வழக்கம் இன்னைக்கும் ஊர்கள் இருந்து கொண்டிருக்கு அன்னைக்கு அரபு நாடுகளையும் இருந்துச்சு ஆனால் இந்த மார்க்கம் அதை தடை செய்தது ஒப்பாரி வைக்காதீர்கள் என்று பெண்களுக்கு கட்டளையிட்டது இட்டது ஒப்பாரி வைக்க மாட்டோம் என்று நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிசல்லாம் அவர்களிடம் உறுதி எடுத்துக்கொண்ட உம்மு அதை இருந்தார்கள் நாம் இருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் இப்போ ஒவ்வொருவர்களும் இருந்து நாம் பாடம் கற்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது ஆயிஷா அலி இல்லாக இரண்டாயிரம் ஹதீஸ்களை அறிவித்தார்கள் அன்று இருந்த பல மார்க்க விஷயங்களுக்கு தீர்வை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் தங்களுக்கு ஒரு சந்தேகம் என்றால் அறிவுச்சுடர் ஆயுஷார் அழில்லாஹன் அவர்களை நாடி சென்று நபித்தோழர்கள் தங்களுடைய மார்க்க சந்தேகங்களை தீர்த்து கொள்ளக்கூடியவர்களாக பெண்கள் அன்னைக்கு ஆயுஷார் அழில்லாஹன் அவர்கள் இருந்தாங்களே இன்னைக்கு நம்ம எத்தனை பெண்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் இங்கு இருக்கக்கூடிய பெண்களில் இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய பெண்களில் இந்த அளவிற்கு மார்க்க விஷயங்களில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக எத்தனை பேர் இருக்கிறீர்கள் எந்த விஷயத்தை குறித்து கேட்டாலும் பதில் சொல்வதற்கு தெரிந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆர்வம் காட்டக்கூடிய எத்தனை பேர் இருக்கிறோம் அந்த விஷயத்தில் முக்கியத்துவம் காட்டக்கூடிய எத்தனை பேர் இருக்கிறோம் சிந்தித்து பார்க்க கடமை உம்முபிபார்கள் எல்லா அவர்கள் தன்னுடைய கணவர் தன்னுடைய மார்க்கத்தை விட்டு சென்றதற்கு பிறகும் கூட இந்த மார்க்கத்திற்காக வாழ்வோம் மார்க்கத்திற்காக நாங்கள் பிரச்சாரம் செய்வோம் என்று ஒரு பெண் தன்னந்தனியாக அபிஷினியா என்கின்ற ஒரு நாட்டில் அரவணைப்பதற்கு யாரும் இல்லாத நேரத்தில் அவ்வா ஒருவனை மட்டும் துணையாக வைத்துக்கொண்டு தைரியமாக இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்தாரே இவ்வாறு பிரச்சாரம் செய்யக்கூடிய அளவிற்கு தைரியம் உடையவர்களாக எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள் எத்தனை பெண்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்மை கேட்டுக்கொள்ள கொள்ள வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது தன்னுடைய பிள்ளையை கொண்டு போய் மார்க்கத்திற்காக நபிகள் நாயகம் அலையம் அவர்களிடம் கொடுத்துவிட்டு மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காகவும் அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காகவும் ஒப்படைத்தார்களே இவ்வாறு மார்க்கத்திற்காக மார்க்க விஷயங்களுக்காக தன்னுடைய பிள்ளைகளை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக எத்தனை பெண்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க நாம் ஒருவரும் கடமைப்பட்டிருக்கிறீர்கள் தியாகம் என்கின்ற ஒன்று வரக்கூடிய நேரத்தில் நாங்கள் மற்றவர்களுக்கு சளைத்தவர்கள் இல்லை என்று அஸ்மாபின் உமேஷ் அலி அல்லா அவர்கள் நாங்கள் தியாகம் செய்திருக்கிறோம் உங்களை விட அதிகமாக தியாகம் செய்திருக்கிறோம் நீங்கள் செஞ்சது ஒரே ஒரு ஹிஜ்ரத்து தான் மக்காவிலிருந்து மதினாவுக்கு வந்தீங்க உங்களோட ரபிகள் நாயகம் இருந்தார் நாங்கள் இரண்டு ஹிஜ்ரத்து செய்திருக்கிறோம் அபிஷீனியாவிற்கு சென்றோம் எங்களோடு ரபிகள் நாயகம் சல்லாஹ் அவர்கள் இல்லை அல்லாஹ் ஒரு இருந்தான் அபிஷீனியாவிலிருந்து திரும்ப மதினாவிற்கு வந்திருக்கிறோம் இரண்டு ஹிஜரத்துகளை செய்திருக்கிறோம் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிஸ்லாமர்கள் எங்களை அங்கீகரித்திருக்கிறார்கள் என்று அவங்க கிட்ட போய் கேட்டு தெளிவு பெற்று அதை அறிவித்து அவர் அறிவித்த அந்த ஹதீசை கேட்டவுடன் அஸ்பாபின் துமை சலில்லாக அவர்கள் கூட வந்த அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டார்கள் இதை ஒரு சந்தோஷமான நாள் இது உமரை விட அபுபக்கரை விட மக்காவில் மதினாவிற்கு வந்தவர்களை விட நாம் சிறந்த ஒரு காரியத்தை செய்திருக்கிறோம் என்று நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்களே சொல்லிவிட்டார்களே என்று அபிஷீனியாவில் இருந்து வந்த நபித்தோளர்கள் எல்லாம் சந்தோஷப்படுவதற்கு காரணமாக இருந்தாரே தியாகத்தினுடைய உருவமாக இருந்த இருந்தா அவரை போன்று எத்தனை பேர் இங்கே இருந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற கேள்வி வருகிறது பெண்கள் பொதுவாக பலவீனமானவர்களாக கருதப்படுகிறார்கள் ஆனால் அந்த பெண்கள் மார்க்க விஷயங்களில் உறுதியாக இருந்து விடுமையானால் மார்க்க விஷயங்கள் அழகிய முறையில் கடைபிடித்து விடுவீர்களே ஆனால் உங்களுடைய பிள்ளைகளை உங்களுடைய குடும்பத்தை மார்க்க அடிப்படையில் நபி வழியின் அடிப்படையில் இந்த சமூகம் மாறி போய்விடும் நினைத்து பார்க்காத விஷயத்தில் இந்த சமூகம் மாறி போய்விடும் இதுவரை இந்த உலகம் சந்தித்திடாத மாற்றங்கள் இந்த சமூகத்தில் நடக்கும் பெண்கள் மாறிவிடுவார்கள் ஆனால் குடும்பங்கள் ஆனால் பெண்கள் இந்த மார்க்க அடிப்படையில் நடந்து விடுவார்களே இந்த சமூகம் மாறிவிடும் அப்படிப்பட்ட மக்களாக நாமும் நம்முடைய குடும்பத்து பெண்களும் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய முறையை இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்